பூவாய் முகத்துல சிரிப்ப பார்த்து எவ்வளவு நாளாச்சு பூவாய் பொம்பளைங்க பிறந்த எடுத்த நாத்தங்காலாவும் புகுந்த எடுத்த நடவு வயலாவும் நினைக்கணும் உன் மனசுக்கு பிடிச்சவனை கட்டிக்கிட்டு நீ நல்லா இருக்கணுமா எனக்கு கிடைச்ச பொண்டாட்டி பொண்டாட்டி தாயா இந்த மாதிரி தைரியம் சொல்ல ஊரு ஒருத்தி இருந்தா போதும் ஊரே கவலைய மறந்துடும் எங்க அப்பா செத்து நானும் இப்படிதான் எழுதிக்கிட்டே இருந்தேன் அந்த நேரத்துல இந்த ஆளுக்கு என்ன நிச்சயம் பண்ணி கல்யாணம் வேற வச்சு கொஞ்ச நாள் என் கண்ணுக்கு முன்னாடி வெடிச்ச எப்படி என்னை கட்டுறதுக்கு முன்னாடி என் தோடம் தான் இருந்தாரு என்ன கட்டுன சந்தோஷத்துல என் தோழி வளர்ந்தாரு இன்னும் வளருவாரு அப்புறம் என்னாச்சு சொல்ல வந்ததை விட்டு விட்டு வேற என்னமா சொல்லிட்டு இருக்க கல்யாணம் முடிஞ்சு போச்சு அப்புறம் விழியப்புறம் கல்யாணம் முடிஞ்சு அப்புறம் என்னடி நடக்கும் என்னமோ ஒன்னும் தெரியாத பாப்பா போட்டுக்கிட்ட தாப்பாங்கிற மாதிரி கேக்குறியே தாலியை கட்டிபுட்டு இந்த ஆள் சும்மாவா இருப்பாரு பூ வாங்கி கொடுத்தாரு இது என்ன பிரமாதம் எல்லாரும் செய்யறதானே அப்புறம் கைய பிடிச்சி இழுத்தாரு அப்புறம் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளினாரு அப்புறம் இடிச்சு விடுவா இடிச்சு எல்லாத்தையும் எங்கிட்ட கேட்டுக்கிட்டு பாதி இவர்கிட்டயும் கேள அவரே பாதி அதுலயும் பாதியா நீயே சொல்லுக்கா அப்புறம் என்ன கட்டி பிடிச்சாரு தூக்கி அணைச்சாரு உடம்பெல்லாம் ஜீவ ஜீவன் இருக்கும்

மாப்பிள குழந்தைக்கு உடம்புக்கு சவரம் இல்ல கொஞ்சம் வந்து விபூதி போட்டு வாங்கலாம் மாமா இன்னும் முதலிடவே நடக்கல அதுக்குள்ள எப்படி உங்க மகளுக்கு குழந்தை பிறக்கும் பக்கத்து வீட்டு குழந்தை மாப்பிள ஏ மாமா தொந்தரவு பண்றீங்க நான் ஒன்னும் தொந்தரவு பண்ணல உங்க அத்தை தான் தொந்தரவு பண்றேன் வரமாட்டேன் சொன்ன கேளுங்க வாங்க மாப்பிள்ள வாங்க இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை உங்க கையால விபதி போடுங்க மாப்ள ஏஏ என்ன தந்திரம் பண்றீங்க மாப்ள உங்க மகிமை எனக்கு தான் மாப்ள தெரியும் கொஞ்சம் விபதி போடுங்க மாப்ள மாப்ள இதுல என்ன கெட்டதன

அர்த்த சாமி இப்படி நூத்துக்கணக்கான பேரு என் வாயில சர்க்கரை போட்டா என் உடம்புக்காக ஐயோ ஐயோ என் பையனுக்கு சக்கரையா ஊற்ற கடைசியில் என் பையன் சக்கரை வியாதி வந்து சாக போறான்

என் வச்சு ஊர் சொத்தெல்லாம் வசூல் பண்றேன் ஏழாவது குடம் போது அடுத்து என்னன்ன எட்டாவது குடம் சும்மா கணக்கு பார்க்கறதுக்கு உட்காந்துருக்கும் எரிச்சல கிளப்பிக்கிட்டு ஐயோ என் பையனுக்கு மொட்டை அடிச்சுட்டாலே உட்டா ஊருக்கே மொட்டை அடிச்சிருவா போல இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்றேன் மொட்டை அடிக்கிறது இது அடிக்கிறதுக்கு சும்மா இருக்கா ஐயா நம்ம சின்ன காவு பொறுப்பு ஏத்ததுல இருந்து வயக்காடு வாடையெல்லாம் எல்லாம் விளைஞ்சது விளைஞ்சபடியா இருக்கு காய்ச்சது காய்ச்சபடியா இருக்கியா ஐயா முன்னெல்லாம் நம்ம ஊர் பொம்பளைங்க கழுத்துல காதல நகைய போடாம வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுட்டு வெளியே வருவாங்க இப்ப தைரியமா போட்டுக்கிட்டு வெளியே வர்றாங்க அது சரி வயலெல்லாம் வெளுத்து கிடக்கு

வாங்க சங்கையா தம்பி எங்க வீடு எவ்வளவு பேரும் புகழமா இருக்கு இப்பதான் வரீங்களா சாமி கிட்ட பிரசாதம் வாங்கிக்கங்க நான் சாமியை தரிசிக்க வரல சார் வந்து எண்டோமெண்ட் போர்டு ஆபிசர் சாமி பேர சொல்லி உண்டியில வசூல் பண்றவங்கள பிடிக்கிறவர் ஐயோ நான் இல்ல பாத்தீங்களா சார் நானும் அறுபட வீடெல்லாம் சுத்தி இருக்கேன் ஆனா இப்படி ஒரு முருகனை நான் பார்த்ததே இல்ல ஊர்ல உள்ள ஜனங்க பணமெல்லாம் இந்த உண்டியில தாங்க இருக்கு நமக்குள்ள ஏன் வம்பு இருக்கிற ஆளு பதிவு பிரிச்சுக்குவோம் இதை முதலே சொல்ல வேண்டியதானே முத்துனதுக்கு அப்புறம் சொல்றீ இப்போ ஒன்னும் பண்ண முடியாது எந்த சாமி பேரை சொல்லி உண்டியல் வசூல் பண்றீங்க என்ன வச்சு தாங்க என் மேலே பழனி ஆண்டவர் இருக்காரா என்ன மொட்டை அடிச்சு பட்டை அடிச்சு கொட்டையும் கட்டி விட்டுட்டாங்க மொத்தமா உங்க மேல ஆக்சன் எடுக்க போறோம் வேண்டாம் சார் இந்த உண்டியில படத்தை கொண்டு போய் பழனி உண்டியில படைச்சுறேன் என் பையனை வச்சு வசூல் பண்ணீங்கல்ல அதான் அந்த பழனி ஆண்டவனுக்கே பொறுக்கல நீ மட்டும் யோகியமா ஒரு பொம்பளை காசை சுருட்ட பாத்தில அதான் மக ரூபத்துல பழனி ஆண்டவரே வந்து எங்க கண்ணை திறந்தாரு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருந்தீங்க இந்த ஆளை உண்டியல உடைச்சிருப்பாரு நாங்களா உண்டியில உடைக்கிற பரம்பரை உடைக்கிறவனே புடிக்கிற பரம்பரை ஏப்பா பழசெல்லாம் கிளப்புற பின்ன புதுசாவா கிளப்புவாங்க சும்மா இருக்கிற சும்மா இருங்க இவன் வேற முருக வேஷத்துல வந்து நம்ம உயிரை வாங்குறான் முத்தம் இது வரைக்கும் உண்டியல வசூல் பண்ண எல்லாத்தையும் கொண்டு போய் கோயில போட்டிருங்க அப்பதான் நீங்க தப்பிக்க முடியும் என்ன சார் உண்டியல மட்டும் இல்லங்க ஏன் பேர் இருக்கிற சொத்து எல்லாத்தையும் அந்த பழனியாண்டு வரைக்கும் எழுதி வச்சா அம்மா

அவனு புரி தான் புடிக்கணும் ஓஹோ ஓட்டப்பாலத்துல ஒத்தையில வர்ற வண்டிகள் வழிமறிச்சு கொள்ளி அடிக்கிறாங்களா அதையும் பாத்துற பாய்